Hi friends, welcome back to my channel. Friends, நான் வந்து நிறைய கலர்கள் பற்றி நான் ஒவ்வொரு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த விதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆரஞ்சு கலர் பற்றி தான். ஸோ ஆரஞ்சு கலர் இதை வந்து எப்படி பார்க்கலாம், இதுக்கு ஒரு பெரிய கேப்ஷன், ஒரு பெரிய ஹெட்டிங்கே கொடுக்கலாம் அப்படின்னா ஹாப்பி கலர் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஸோ நம்மளை வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட், எந்த வேலையிலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டாக கொண்டு வர்றதுக்கும் இந்த ஆரஞ்சு கலர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. எப்படி அப்படின்னா, இந்த ஆரஞ்சு கலர் வந்து நம்மளோட சுவாதிஷ்டானம் சக்கரம், அதாவது சாக்ரல் சக்கரான்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட கலர் வந்து ஆரஞ்சு. ஸோ இயற்கையாகவே சுவாதிஸ்தானம் அப்படின்னா நம்மளோட கிட்னி அண்ட் நம்மளோட ஜனன உறுப்புகள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது தான். ஸோ அப்போது இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஆரஞ்சு கலர் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. நிறைய இடத்துல ஆரஞ்சு லைட் தெரப்பி கொடுக்குறாங்க. பட் அது எங்கே எப்படி கொடுக்கணுன்றதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பொதுவாக ஆரஞ்சு வந்து சாக்ரல் சக்ரா உடையது. அதே மாதிரி சாக்ரல் சக்கராவோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதான் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு போயிடுவாங்க. லைக் அடிக்ஷன், அப்படி அடிக்ஷன் அப்படின்றத விட ரொம்ப ஜாலியாக வந்துட்டு இப்போ ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஒரு ஸ்மோக் பண்ணுறது, இல்லை ஒரு எந்த கிரேவிங்ஸாக இருக்கலாம், ரொம்ப இனிப்பு சாப்பிட்றது, இந்த மாதிரி பார்த்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றது, சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு கிரேவிங்ஸ் இருக்குனாலும் அவங்களோட சாக்ரல் சக்ரா வந்து அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்களோட ஜனன உறுப்புகள் எல்லாமே ரொம்ப ஹைப்பராக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ அவங்களுக்கு பேலன்ஸ்க்கு நம்ம கொண்டு வரணும்னாலுமே நடுநிலைமை தன்மை கொண்டு வர்றதுக்கு ஆரஞ்சு வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃபிசிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பிளாடர் சம்மந்தப்பட்ட கிட்னி, பிளாடர் அண்ட் ஜனன உறுப்புகள் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைக்கும் ஆரஞ்சு வந்து உதவியாக இருக்குது. இதன் மூலமாக அவங்க வந்து ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா லைஃப் வந்து வாழ்வதற்கு தான், வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு அப்படிங்கிறத அளவோடு நினச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா ஒரு பொறுப்புகளையும் நம்ம கரெக்டாக செய்வோம். ஸோ அப்படி செய்கிறதுக்கு இந்த சாக்ரல் சக்கரா வந்து ரொம்ப முக்கியம். இதுவே அதிகமாக போயிடுச்சுன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப என்ஜாய்மெண்ட் லைஃப்பில் போயிடுவாங்க. ரொம்ப குறையாக இருந்ததுன்னா குழந்தைங்களோ படிக்கவே மாட்றாங்க, வேலைக்கு போகவே மாட்றாங்க, எனக்கு என்னன்னு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே சாக்ரல் சக்கரா வந்து ரொம்ப குறையா ஒர்க் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆரஞ்சு லைட் தெரப்பியோ இல்லை அப்படின்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஆரஞ்சு கலர் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு அதில் ஆரஞ்சு கலர் பேப்பர் ஒட்டி தண்ணி வச்சு சன்னில் வச்சோம் அப்படின்னா அந்த கலரை வந்து அதை அப்சர்வ் பண்ணும். குறைஞ்சது ஒரு 3 ஹவர்ஸாவது வைக்கணும். இந்த மூலமாக எடுத்து அந்த ஆரஞ்சு கலர் உள்ள அப்சர்வ் ஆன அந்த தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அந்த படிக்கணும், அந்த பொறுப்பு வந்து அவங்களுக்கு வரும். குழந்தைங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பொறுப்பு அப்படிங்கிறது வரும். பொறுப்பில்லை அப்படின்னு எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்துக்குமே ஆரஞ்சு கலர் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதே மாதிரி தான் யாரு, தான் எதுக்கு, அதான் அதுதான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நம்மளுக்குன்னு என்ன கடமைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு செய்கிறதுக்கும் இந்த ஆரஞ்சு கலர் வந்து உதவியாக இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஞானிகள், துறவிகள்லாம் அவங்க ஏன் ஆரஞ்சு போடுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களா செல்ஃபாக முடிவெடுத்து தான் யாருன்னு புரிஞ்சு தான் வந்து உலகத்துக்கு இந்த மாதிரி எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கும், இந்த உலக நம்மளோட குடும்ப வாழ்க்கையிலேருந்து வெளியில் போயிட்டு நான் வந்து இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உலகத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த லைஃப்லேயும் அவங்க ஒரு மைண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுலேருந்து தடுமாறாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ஆரஞ்சு கலர் அணிகிறாங்க. ஸோ இது தவிர்த்து அவங்களோட நம்மளுக்கு வந்து இந்த ஆரஞ்சு போடுறது மூலமாக பசியும் வந்து தூண்டப்படுது. ஸோ உங்களுக்கு பசியே இல்லைனாலுமே ஆரஞ்சு கலர் உபயோகப்படுத்தும் போது சுற்றி ஆரஞ்சு கலர் வால், அதாவது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மாடுலர் கிச்சன் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மோஸ்ட்லி நிறைய வீட்டில் பார்க்குறோம் அந்த ஆரஞ்சு கலரில் டிசைன் பண்ணுறாங்க. ஸோ அதோட பின்னணியுமே வந்துட்டு அந்த அந்த கிச்சன் அந்த சமைக்கும் போது செய்கிறவங்களும் ரொம்ப ஈடுபாடோட ஒரு ஆர்வத்தோட செய்யணும். அதே மாதிரி பசியை தூண்டுற ஒரு கலராகவும் அந்த ஆரஞ்சு கலர் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ அதுதான் குறையா இருந்தால் பசி இருக்காது, எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ரொம்ப அதிகமாக போச்சுன்னா லைஃப்பை ரொம்ப ஊதாரியாக, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல், ரொம்ப அடிக்ஷனில் போய் வாழ்கிறதுக்கு தான் அப்படின்னு, ரொம்ப ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ ரெண்டும் இல்லாமல் ஒரு நியூட்ரலாக ஆரஞ்சு கலர் வந்து நம்ம லைஃப்பில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் பொதுவாக ஆரஞ்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஒரு நல்ல திங்கிங் கெப்பாசிட்டியோடு இருப்பாங்க. அதாவது நினைக்கிறதெல்லாம் போட்டு கொட்டிராம ஒரு அமைதியாக இருந்து யோசிச்சு எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிற ஒரு திங்க் பண்ணி பேசும்போது அவங்க வாழ்க்கையிலையுமே சக்ஸஸ் வரும். ஏன்னா வந்து ஒரு சைலண்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் போய் புலம்பாமல். இப்போ சப்போஸ் நீங்கள் ரொம்ப வந்து அந்த மாதிரி புலம்புற டைப்பாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஓவர் ரியாக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் ஆரஞ்சு போடும்போது நீங்கள் வந்து ஒரு சீக்ரெட் இருக்குன்னா சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுவீங்க, நினைக்கிறது எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் போய் சொல்ல மாட்டீங்க. ஸோ பொதுவாக இது மலர் தீர்வில் என்ன சொல்லுவாங்கன்னா ஹீட்டர் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் ரொம்ப இந்த மாதிரி போய் புலம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நீங்கள் ஆரஞ்சு கலர் கிறிஸ்டல் அணியிறது மூலமாகவோ, இல்லைன்னா ஆரஞ்சு கலரில் நீங்கள் வந்துட்டு இந்த செந்தூரம்னு சொல்லுவாங்கள்ல குங்குமம், ஸோ அந்த ஆரஞ்சு கலர் குங்குமம் அணியிறது மூலமாகவும், ஏன்னா இங்கே அணியும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவர், நீங்கள் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பீங்க, தேவையான இடத்துல தேவையானதை மட்டுமே பேசுவீங்க. அண்ட் சாக்ரல் சக்கராவோட இன்னொரு இம்பார்ட்டண்ட் வந்து தடங்கள் வராது. ஸோ எந்த வேலை எதை நினச்சாலுமே கரெக்டாக வந்து லொடலொடன்னு பேசாமல் யோசித்து பிளான் பண்ணி பண்ணும்போது க்ரியேட்டிவிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது வந்து அந்த ஆரஞ்சு கலர் அந்த அதை வந்து அந்த செந்தூரம் வச்சுட்டு போ, சக்ஸஸாக முடியும் இன்னைக்கு, இந்த குங்குமம் வச்சுட்டு போ, நல்லா இன்னைக்கு ஜெயிக்கலாம், இன்னைக்கு போகிற காரியம் முடியும்னு சொல்கிறதோட பின்னணியுமே வந்துட்டு இந்த சாக்ரல் சக்கராவோட கலர் ஆரஞ்சு தடங்களே வராது. ஏன்னா உங்கள் நினைக்கிறத நீங்கள் கரெக்டாக சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் அந்த தடங்கள் வராது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ ஆரஞ்சு வந்து இது மாதிரி மிதமாக இருக்கலாம், என்னென்ன ஃபார்மில் இருக்கலாம், ட்ரெஸ் அணியலாம், நம்ம ஆடைகள் உடுத்தலாம், இந்த மாதிரி செந்தூரம் வைக்கலாம், இல்லை ஆரஞ்சு கலர் ரிங்கில் வந்து ஸ்டோன் ஆரஞ்சாக இருக்கலாம், ஆரஞ்சு கலர் பிரேஸ்லெட்ஸ் அணியலாம், உங்கள் இடத்த சுற்றி ஆரஞ்சு வைக்கலாம். இதை தவிர்த்து டைஜஷன் அண்ட் யூரினரி ப்ராப்ளம் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஆரஞ்சு கலர் சன்னில் வச்சு அந்த லைட் அப்சர்வ் பண்ணி அந்த வாட்டர் குடிக்கலாம். அண்ட் நம்மளோட நேவல், நம்மளோட தொப்புலேருந்து இந்த மாதிரி 3 விரல் வச்சிங்கன்னா ஒரு கரெக்டாக கீழே அந்த வர்ற இடத்துல ஆரஞ்சு கலர் லைட் தெரப்பி வச்சு மசாஜ் பண்ணலாம். இப்படி நீங்கள் கொடுக்கும்போது யூட்ரஸில் ஏதாவது கட்டிகள்னால உங்களுக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலாம் நீங்கள் அந்த பீரியட்ஸ் டைம் இந்த மாதிரி லைட் தெரப்பி கொடுக்கும்போது அந்த பெயின் வந்து உங்களுக்கு குறையிறத பார்க்கலாம். ஏன்னா அந்த இடம் ஒரு கிட்னியோட பாயிண்ட் அக்குபஞ்சரில். ஸோ அதில் நீங்கள் கொடுக்கும்போது நல்ல ஒரு பசியும் ஏற்படும். அதே மாதிரி ஏதாவது கட்டிகள்னால இந்த மாதிரி வலி இருக்குனாலும் அந்த டைம் செய்யும் போது உங்களுக்கு வந்து நல்லா குறையும். குழந்தைகள் படிக்கலைன்னா அந்த ஆரஞ்சு கலர் வாட்டர் குடிக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்துட்டு ரத்த ஓட்டமும் நல்ல சீராக இருக்கும். ஸோ அதனால் ஹை பிபி இருக்கிறவங்க ரொம்ப அதிகமாக நான் சொன்ன மாதிரி அந்த ஆரஞ்சு கலர் வாட்டர் அப்சர்வ் பண்ணி சன்லேருந்து லைட் அப்சர்வ் பண்ணி ஆரஞ்சு உள்ள எனர்ஜி இறங்குன அந்த தண்ணி குடிக்கிற அந்த மெத்தட் மட்டும் ஹை பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் தவிர்த்து, ரொம்ப ரேராக வீக்லி ஒன்ஸ் குடிக்கலாம், பட் டெய்லி குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரஞ்சு கலர் பற்றி இப்படி ஒரு புதுமையான தகவல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லை, இதில் நான் ஏற்கனவே கலர் தெரப்பியில் நிறைய கலர்ஸ் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஆக்சுவலாக ஒர்க் ஆகுமானா நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த கலர்ஸோட ஒரு யூஸே வந்து உங்களுக்கு புரியும். கலர் வந்து அவ்வளோ அழகாக வந்துட்டு அதை வந்து வெளில ஃப்ரீக்வன்சிஸ் வந்து எமிட் பண்ணுது. நல்ல வேவ்லென்த் இருக்குது. கண்டிப்பாக கலர்ஸ் வந்து லைஃப்பில் இம்பேக்ட் கண்டிப்பாக உண்டு பண்ணும். ஸோ நம்பி இந்த மாதிரி கலர் தெரப்பியை ப்ளஸ் கலர் ஸ்கெச்சஸ் வச்சு கூட நீங்கள் கலர் யூஸ் பண்ணலாம். அந்த கலர் எங்கேயாவது உங்கள் இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கலர்களை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா பயன் பெறணும். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.